வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் கடன். வீடாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், கடன்கிறது ஒரு பாலமாக இருக்குது. ஆனால் இந்த கடன் நிஜமாகவே நம்மளை ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை நோக்கி கூட்டிகிட்டு போகுமா, இல்லை நமக்கே தெரியாமல் நம்மளை அடிமைப்படுத்திடுமா? இந்த மைண்ட் வாய்ஸ் கேள்விக்கு தான் இன்றைக்கி நம்ம விடை தேட போகிறோம். வாங்க, கடனை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நல்ல கடன் கெட்ட கடன்னு ரெண்டு வகை இருக்குது. ஒரு வீடு வாங்க, ஒரு தொழில் தொடங்க, இல்லை உயர்கல்வி படிக்க கடன் வாங்குறது நல்ல கடன்னு சொல்லலாம். ஏன்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முதலீடாக மாறி உங்களுக்கு வருங்காலத்தில் லாபம் கொடுக்கும். ஆனால் கெட்ட கடன்கிறது என்ன? தேவையில்லாத ஆடம்பரங்களுக்காக, சம்மந்தம் இல்லாத பொருட்களை வாங்கிறதுக்காக, பழைய கடனை திருப்பி அடைக்கிறதுக்காக வாங்குகிற கடன் தான் கெட்ட கடன். அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுமையாக மாறிடும். கடன்கிறது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. அது மன நிம்மதி, நம்மளோட சுதந்திரத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொரு மாதமும் கடன் கட்டணுங்கிற எண்ணம் நம்மளை ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்ச மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். மனசுக்குள்ளே ஒரு பாரம் ஏறிடும். அதுதான் கடனோட மிகப்பெரிய ஆபத்து. ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படிங்கிறது வெறும் பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, கடன் இல்லாமல் வாழ்கிறதும் கூட ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் தான். நாம் நம்ம தேவைக்கு ஏற்ப வாழ கற்றுக்கிட்டோம்னா கடனோட சங்கிலியில் சிக்காமல் தப்பிச்சுக்கலாம். நம்மளோட தேவையறிஞ்சு வாழ்ந்தால் தேவையில்லாத கடன் நம்ம பக்கத்தில் கூட வராது. அப்போது கடன்கிறது ஒரு கருவி தான். அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அதோட நல்லதும் கெட்டதும் இருக்குது. உண்மையான விடுதலைங்கிறது கடனிலிருந்து கிடைக்கும் விடுதலை தான். உங்கள் வாழ்க்கையில் கடன் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கடனை குறைக்கிறதுக்கு வழிமுறைகள் எதாவது வேணும்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ஒன்று ரெடி பண்ணி போடுறேன். அடுத்த சிந்தனையில் சந்திப்போம். அது வரைக்கும் டேக் கேர்.